சரி, இப்ப இந்த மூணு விதியில ஏதாவது ஒரு விதி ஒருத்தரோட ஜாதகத்துல இருக்குன்னு வச்சுங்க, அவர் தான் எல்லா காம்ப்ரமைஸும் பண்ணணும்.
ம். ம், ம்.
எதுக்காகனா கல்யாணத்துக்காக. நிறைய படிச்சிருக்கணும், பெரிய ஜாப்ல இருக்கணும், ரொம்ப ரொம்ப நல்லவரா இருக்கணும்ன்ற ஒரு டெம்ப்ளேட் இருக்கு பாருங்க.
அதுல இருக்கணும். ரொம்ப நல்லவரா இருக்கணும்.
அதெல்லாம் இவங்க தூக்கி போட்டுடணும். யார் தூக்கி போட்டுறணும்? நான் சொன்ன இந்த மூணு காம்பினேஷன்ல ஒரு காம்பினேஷனாவது அவங்களோட ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அவங்க இதை தூக்கி போட்டுடணும்.
ம். மூணு காம்பினேஷன் இருக்கும். இருந்தாலுமே. ம், ம். ஓ!
ஓவர் குவாலிஃபைடா இருக்கிறது ஒரு காரணமா வச்சு ரிஜெக்ட் பண்றாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு பலம் அந்த செவ்வாயினுடைய கர்மா.
இருக்கிறது. ம்.
அப்போ நம்ம அப்போ இந்த லட்சணத்துல அப்ப நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தா, நான் சொன்ன இந்த மூணு காம்பினேஷன் இருக்கிறவங்க எந்த வித எதிர்பார்ப்பும் வச்சுக்க கூடாது.
சுத்தம். ம். கூடாது.
பையன் கிடைச்சா போதும், பொண்ணு கிடைச்சா போதும்னு கல்யாணம் பண்ணணும்.
ம். போதும். அந்த மறு திருமணம். இல்ல க லேட்டா பண்றாங்க. அந்த மாதிரி திருமணம். அது அவங்களுக்கும் கொஞ்சம்
ஓகே, late marriage வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சார், அது அதில் வந்து நீங்கள் வந்து ஜாதக காம்பினேஷன் வந்து நார்மலாக கல்யாணம் பண்ணுறவங்க, late marriage பண்ணுறவங்க, கல்யாணமே பண்ணாமல் இருக்கிறவங்க, அந்த அந்த மாதிரி நீங்கள் ரெண்டு விதமாக ஜாதகத்தை பிரிச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் என்ன ஜாதகம்னா, நான் சொல்கிற அந்த மூணு காம்பினேஷனும் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடாது.
ம். ம், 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 ம்.
நான் ஒரு மூணு காம்பினேஷன் சொல்கிறேன். அந்த மூணு காம்பினேஷன்ல ஒரு காம்பினேஷன் கூட அந்த ஜாதகத்துக்கு இருக்கவே கூடாது.
ஓ!
அது என்ன காம்பினேஷன்னா, காம்பினேஷன் நம்பர் ஒன், ஒன்று ஏழு கூட சனி தொடர்பு, லக்னத்திலேயே சனி இருக்கிறது, லக்னாதிபதி கூட சனி இருக்கிறது, சேர்க்கை பார்வையெல்லாம், இல்லைன்னா ஏழாம் வீட்டில் சனி, ஏழாம் அதிபதி கூட சனி.
ம். ம், ம். ம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி ஒன்று ஏழு பாவத்து கூட சனின்ற கிரகத்தினுடைய சேர்க்கை.
ம்.
இது ஃபர்ஸ்ட் காம்பினேஷன். செகண்ட் காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஏழு கூட பதினோராம் பாவம் பதினோராம் அதிபதி சேர்க்கை.
ம்.
இது வந்து இந்த பாதகாதிபதி கான்செப்ட்ல நான் பேசல.
ஓகே.
எந்த பாவமா இருந்தாலும் சரி, எந்த லக்னமா இருந்தாலும் சரி, பதினோராம் பாவம், பதினோராம் வீடுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம். ம், ம்.
இப்ப நான் தனுசு லக்னத்துல பிறந்தவன், எனக்கு பதினோராம் வீடு எதுன்னு பாத்தீங்கன்னா துலாம்.
ம்.
அப்ப அந்த வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். அப்ப எனக்கு பதினோராம் அதிபதி யாரு?
ம்.
சுக்கிரன் தான் எனக்கு பதினோராம் அதிபதி.
சுக்கிரன். ஆமா.
ஓகேங்களா? அதே மாதிரி அந்தந்த இப்போ ஒருத்தர் கும்ப லக்னத்துல பிறக்கிறாரு, ஆஹ் பதினோராம் வீடு வந்து தனுசு.
ம். ம்.
அப்போ அந்த வீட்டுக்கு அதிபதி யாரு? குரு.
ம்.
அப்ப கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பதினோராம் அதிபதி யாருன்னா குரு.
ம்.
ஓகேங்களா? நம்ம லக்னத்துல இருந்து எண்ணி எந்த வீடு பதினோராம் வீடு ஆகிறதோ அந்த வீடு அந்த வீட்டோட அதிபதி எங்க இருக்கிறது?
ம். ம், ம்.
லக்னம் லக்னாதிபதி கூட சேர்ந்து இருக்கிறது, ஏழாம் வீட்டுல அல்லது ஏழாம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறது.
சேர்ந்திருக்கிறது.
ஸோ ஒன்னு ஏழு பதினொன்னு.
ஓகே. ம், ம்.
ஓகே, மூணாவது காம்பினேஷன் என்னன்னா, லக்ன புள்ளி, லக்னாதிபதி அல்லது ஏழாம் அதிபதி, இவங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்தராவது கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரத்துல இருக்கிறது.
ம். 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 ம், ம்.
கார்த்திகை நட்சத்திரம், பூர நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம்.
அப்புறம்?
ஓகேங்களா?
ம்.
சோ என்னென்ன மூணு காம்பினேஷன் சொன்னேன்? லக்னம் லக்னாதிபதி கூட அல்லது ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி கூட சனி சொன்னேன், number one combination.
முதல் ஆமா.
Number two என்னன்னா, பதினோராம் பாவம் பதினோராம் அதிபதி ஒன்னு ஏழு கூட சேர்ந்து இருக்கிறது.
ம்.
ஒன்னு ஏழு பதினொன்னு, ஒன்னு பதினொன்னு ஏழு பதினொன்னு ஒன்னு ஏழு பதினொன்னு.
ஏழு பதினொன்று.
மூணாவது காம்பினேஷன் ஒன்னு ஏழு கூட கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திர சார தொடர்பு.
ம். பூரம், ரேவதி. ம்.
ஓகேங்களா? இந்த மூன்று ரூல்ல ஒரு விதி கூட அந்த ஜாதகத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க திருமணத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, கல்யாணத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். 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 ஓ! ம்.
அதாவது சொந்த வீடு இல்லை, இல்ல ஜாப்ல பெரிய இன்க்ரிமெண்ட் இல்ல, ஆஹ் ஆமா இன்னும் செட்டில் ஆகல, இன்னும் வேலை கிடைக்கல, இல்ல கிடைச்ச வேலையில இருந்து இப்ப ரிலீவ் ஆயிட்டேன், அடுத்து டக்குன்னு இன்னும் ஒரு புது கம்பெனில நான் ஜாயின் பண்ணல, அந்த மாதிரி புற சூழல் இருக்குல்ல, எதெல்லாம் காரணமா வச்சு பொண்ணையும் பையனையும் ரிஜெக்ட் பண்ணுவாங்களோ அந்த விஷயத்துக்காக அவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம், ம். இன்கிரிமெண்ட் இல்ல. செட்டில் ஆகல. ம். ம். போகல. ஆமா. வேண்டிய அவசியம் இல்ல. ம்.
எது? இந்த மூணு விதியுமே ஒருத்தரோட ஜாதகத்துல இல்லைன்னா.
இ ஓகே.
ஓகேங்களா? சரி, இப்ப இந்த மூணு விதியில யாராச்சும் ஒரு வந்து ஒரு விதி, ஏதாவது ஒரு விதி ஒருத்தரோட ஜாதகத்துல இருக்குன்னு வச்சுங்க, அவர் தான் எல்லா காம்ப்ரமைஸும் பண்ணணும்.
ம். ம். ம், ம், ம்.
எதுக்காகனா கல்யாணத்துக்காக.
ஓகே.
வரன் வரும்போதே முடிச்சிடணும்.
முடிச்சிடணும். ம்.
பொருத்தம் பாருங்க, ஜாதகம் பொருத்தம் பாருங்க, பையனும் பொண்ணும் நல்லவங்களான்னு பாருங்க, ஃபேமிலி நல்லா பழகுறாங்களான்னு பாருங்க, கும்பிடு போட்டு கல்யாணம் பண்ணிங்க, அவ்வளவுதான்.
ம். ம், ம், ம். ம். ம்.
இந்த டெம்ப்ளேட்டை சொல்லுவாங்களே துப்பாக்கி படத்துல, நல்லவனாவும் இருந்து சம்பாதிக்கிறவனாவும் இருந்தா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா. அது <unintelligible>
சோ இப்ப இவங்கெல்லாம் ஒரு பார்க்கவே கூடாத ரீல்ஸ் டெம்ப்ளேட் என்ன தெரியுங்களா?
ம். ம்.
நிறைய படிச்சிருக்கணும், பெரிய ஜாப்ல இருக்கணும், ரொம்ப ரொம்ப நல்லவரா இருக்கணும்ன்ற ஒரு டெம்ப்ளேட் இருக்கு பாருங்க.
இதா இருக்கணும். ரொம்ப நல்லவரா இருக்கணும்.
அதெல்லாம் இவங்க தூக்கி போட்டுடணும். யார் தூக்கி போட்டுறணும்? நான் சொன்ன இந்த மூணு காம்பினேஷன்ல ஒரு காம்பினேஷனாவது அவங்களோட ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அவங்க இதை தூக்கி போட்டுடணும்.
ம். மூணு காம்பினேஷன் இருக்கும். இருந்தாலுமே. ம், ம். ஓ!
ஓகேங்களா? இப்போ இதுல இன்னொரு ஆச்சரியமூட்டுற விஷயம் சொல்றேன்.
ம்.
என்னன்னா, இப்ப இந்த மூணு காம்பினேஷன் இருக்குல்ல, நான் சொன்ன மூணு விதி இருக்குல்ல, ஒன்னு ஏழு கூட சனி, ஒன்னு ஏழு கூட பதினோராம் பாவம் பதினோராம் அதிபதி, ஒன்னு ஏழு கூட கார்த்திகை பூரம் மூணு ரேவதி நட்சத்திரம்.
ஆமா. ம். ம், ம். அப்புறம் மூணு. ம்.
இதுக்குள்ளதான் லேட்டா திருமணம் பண்றவங்களும் வருவாங்க.
ம். ஓகே. இவங்கள மாரியே.
ஓகேங்களா?
ம்.
லேட்டா திருமணம், அபோவ் தேர்ட்டி திருமணம் பண்றவங்க பண்ணவங்க பண்ணிட்டு இருக்கவங்க ஜாதகம்லாம் பாத்தீங்கன்னா இந்த மூணு காம்பினேஷன் இருக்கும்.
ம், ம், ம். ம்.
கல்யாணமே பண்ணாதவங்க ஜாதகத்துலயும் இந்த மூணு காம்பினேஷன் இருக்கும்.
நிமிஷம் இருக்கும்.
அது அதை விட இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பதினெட்டு வயசுலயே திருமணம் பண்றாங்கல்ல, ரொம்ப சீக்கிரம் மைனர் மைனரா இருக்கும் போதே கல்யாணம் படிச்சிருக்கும் போதே கட்டி கொடுத்துறாங்களே, அவங்க ஜாதகத்துலயும் இந்த காம்பினேஷன் இருக்கும்.
ம். ஆமா. ஆமா. மைனர் திருமணம். ஆமா. ஓ!
அதாவது கரெக்டான வயசுல இல்லாம ரொம்ப சீக்கிரம் இல்ல ரொம்ப லேட்டு.
இல்லாம முன்னாடியே லேட்டு. ம், ம்,
ஓகேங்களா? இவங்க ஜாதகத்துல இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கும்.
ம்.
அது அதுக்கு என்ன ஒரு ப்ரூஃப், அதுக்கு என்ன உதாரணம் நீங்க பாத்தீங்கன்னா, பையன் ஜாதகம் பொண்ணு ஜாதகம் ரெண்டு பேர் ஜாதகத்துலயுமே இந்த ரூல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அந்த மாதிரி கப்பல் நீங்க நிறைய ரியல் லைஃப் கப்பலை நீங்க பாருங்க, நான் சொன்ன இந்த மூணு விதி ரெண்டு பேர் ஜாதகத்துலயும் இருக்கு அப்படின்னு வச்சுங்க.
ம். ம். ஓகே.
அதுல நிறைய கப்பலுக்கு எட்டு வயசு பத்து வயசு வித்தியாசம் இருக்கும்.
ம். ம், ம், ம்.
பையனுக்கு முப்பத்தேழு வயசா இருக்கும், பொண்ணுக்கு இப்பதான் இருபத்தாறு வயசா இருக்கும், இருபத்தேழு வயசா இருக்கும்.
இருக்கும்.
பத்து பதினோரு அப்படின்னா என்ன அர்த்தம்? பதினோரு பதினோரு வயசு வித்தியாசம் இருந்தாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம். ம், ம்.
ஏன்னா தொழில் ரீதியா அவர் கொஞ்சம் பெரிய ப்ரொஃபஷன்ல இருப்பாரு, ஏதோ ஒண்ணு சம்திங்.
இருப்பாரு. ம், ம்.
இவங்களுக்கும் கொஞ்சம் வயசு தள்ளி போயிட்டு இருக்கும், இல்ல தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, தெரிஞ்ச ஃபேமிலியா இருக்கும், லாஜிக்கெல்லாம் கல்யாணம் நடந்துரும்.
ம், ம். ஆ ஓகே.
ஓகேங்களா? ரொம்ப லேட்டு.
ம், ம்.
அதனால ரொம்ப லேட்டுன்றதுனால ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமா, ஆமா.
ஒரு முப்பது வயசு பொண்ணுக்கு நாற்பது வயசாளுக்கு கல்யாணம் நடந்துரும்.
ம். ஆமா.
ஓகேங்களா? ஏன்னா பொண்ணுக்கே முப்பது வயசு ஆயிடுச்சு, நீ பார்க்க வேண்டாம், முப்பத்தெட்டு வயசு இருந்தாலும் பரவாயில்ல, முப்பத்தொன்பது வயசு இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு.
ஆயிடுச்சு. ஆ.
இப்ப அந்த மாதிரி பத்து வயசு டிஃபரன்ஸ் பதினஞ்சு வயசு டிஃபரன்ஸ்ல கல்யாணம் பண்றாங்கல்ல, ரெண்டு பேர் ஜாதகத்துலயுமே இந்த காம்பினேஷன் இருக்கும்.
ம். ம், ம். ஓ!
ரெண்டு பேர் ஜாதகத்துலயுமே ஒன்னு ஏழு பதினொன்னோ ஒன்னு ஏழு சனியோ, அப்படி இல்லைன்னா வந்து ஒன்னு ஏழு கூட கார்த்திகை பூரம் மூணு ரேவதி நட்சத்திர காம்பினேஷன்.
அதுல இந்த ம், ம், ம். ம், ம், ம்.
அந்த மூணு ஃபார்முலால ஏதாச்சும் ஒரு ஃபார்முலா ஒரு ஜாதகத்துல இருக்கும், இன்னொரு ஃபார்முலா இன்னொருத்தருடைய ஜாதகத்துல இருக்கும்.
ம். இன்னொரு ஜாதகத்துல. ம்.
அந்த மாதிரி நான் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஜாதகத்துல பார்த்திருக்கேன்.
ஓகே.
எது எப்படி வித்தியாசம்னா ரொம்ப வயசு வித்தியாசத்துல கல்யாணம் பண்றது, இது ஒண்ணு.
ம், ம், ம். ம், ம்.
அது இது இல்லாம இன்னொரு வெரைட்டி இருக்குது. என்ன இன்னொரு வெரைட்டினா, பையனை விட பொண்ணு ரெண்டு வயசு பெரியவங்க, மூணு வயசு பெரியவங்க, அந்த மாதிரி கல்யாணம் பண்றாங்க.
ம். ம். இருக்காங்க.
ஓகேங்களா? அவங்க ஜாதகத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செவ்வாய் கர்மா காம்பினேஷன் இருக்குது.
ஓகே.
ரெண்டு பேரும் யாருக்கும் ஒருத்தருக்காவது வந்துருது, இன்னொருத்தருக்கு மைல்டா இருக்குது காம்பினேஷன் இருக்குது.
ம், ம், ம். ம், ம்.
ஓகேங்களா? இதெல்லாம் வந்து செவ்வாய் கர்மா கொண்டவர்களுக்குள்ள நடக்கிற திருமணம்.
நடக்குது.
எதனால இப்படி திருமணம் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ம்.
காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்க.
ம்.
என்னப்பா பையன் வந்து இவ்வளவு பெரிய வயசா வயசு ஆளா இருக்காரு, நம்ம சின்ன பொண்ணா இருக்கமே அப்படின்னு அவங்க ஒன்னும் யோசிக்கிறது இல்ல.
பெரிய ம். யோசிக்கிறதில்ல.
குணத்தை பாக்குறாங்க, கொஞ்சம் ஆள் பாக்குறாங்க, கொஞ்சம் ஆள் பார்க்க சாமிங்கா இருக்காரா, நமக்கு லட்சம் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறாரா, குணம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஸ்டேட்டஸ் ரொம்ப பாக்குறது இல்ல.
பார்க்கறதில்ல.
அதே மாதிரி பையனும் பெண் வந்து தன்னை விட மூத்தவங்களா அப்படின்னு பாக்குறது இல்ல.
ம்.
பாக்குறது ஓகேவா, நமக்கு நமக்கு கண் நம்ம கண்ணுக்கு நம்ம கண்ணுக்கு அவங்க அழகா தெரியுறாங்களா, அவங்க மனசளவுல அவங்க நல்ல பொண்ணா இருக்காங்களான்னு பார்த்து நல்லா படிச்சிருக்காங்களான்னு பார்த்து இவங்க பாட்டு கல்யாணம் முடிச்சிடுறாங்க.
அழகா இருக்காங்களா? ம், ம். பண்ணிக்கிறாங்க.
வேற எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் பாக்குறது கிடையாது.
ம்.
இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷனை உடைச்சு நடக்கிற திருமணங்கள்.
உடைச்சிட்டு நடக்கிற திருமணங்கள். ம், ம், ம்.
ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பையனுக்கு அட்லீஸ்ட் பொண்ணு குறைஞ்சது ஒரு மூணு வயசாவது சின்ன பொண்ணா இருக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
இருக்கணும். ஆமா.
ஆனா நாலு அஞ்சு வயசை தாண்டி சின்ன பொண்ணா பார்க்க மாட்டாங்க எப்பவுமே.
ம், ம். ஆமா.
ஒரு நாலு அஞ்சு வயசுக்குள்ளதான் பார்ப்பாங்க. மேக்ஸிமம் நாலு வயசு, பார்டர் வந்து அஞ்சு வயசு.
நாலு வயசு. அஞ்சு.
ஓகேங்களா? அதுக்குள்ள அரேஞ்ச் மேரேஜ்ல பார்க்க மாட்டாங்க.
ஆமா.
இப்போ இது இந்த மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணி நடக்கிற கல்யாணம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் இந்த செவ்வாய் கர்மா கொண்ட ஜாதகத்துக்கு நடக்கிற கல்யாணம்.
ம்.
ஓகேங்களா? எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணல, நாங்க பாட்டு சும்மா போட்டோம், அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா நடந்துருச்சு.
ஆமா. அமைஞ்சது.
அந்த வயசுக்கான எக்ஸ்பைரி பீரியட் முப்பது வயசுக்குள்ளேயே பையனுக்கு கல்யாணம் நடந்துருச்சு, லாஜிக்கே இல்லை அப்படின்னு சொல்றாங்களா, அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காம்பினேஷனே இருக்காது.
ம். ம், ம். இருக்காது. ஓ!
சோ இப்ப நான் சொன்ன இந்த மூணு காம்பினேஷன்ல ஒரு காம்பினேஷனும் கூட ஒருத்தரோட ஜாதகத்துல இல்லைன்னா இல்லைன்னா அவர் கல்யாணத்தை பத்தி பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். ம். ம்.
யார் பொண்ணு கொடுப்பாங்க, எப்படி மாப்பிள்ளை கிடைக்கும், நகை இன்னும் சேர்க்கலையே, ஓகேங்களா, வரவங்க கேட்பாங்களே, நம்ம வேற கேஸ்ட் அப்ரோச் பண்றோமே, அந்த மாதிரி அவங்க ஒன்றும் பெருசா ஒன்றும் போட்டு குழப்பிக்கணும்னு அவசியம் கிடையாது.
யார் பையன் குடுப்பான்? யோசிக்க தேவையில்ல. ம், ம், ம். ம், ம், ம்.
அவங்க அவங்க சமூகத்துக்குள்ளேயே ஈஸியா கிடைச்சிடும்.
ம். ம், ம்.
ஓகேங்களா? ஆனா இந்த மாதிரி செவ்வாய் கர்மா இருக்கிறவங்க எல்லாத்தையும் பிரேக் பண்ணணும்.
ம், ம், ம்.
ஓகேங்களா? ஆனா இதை சொல்றதும் நமக்கு வந்து வரக்கூடிய பதில் எப்படி தெரியுமா இருக்கு, நாங்கெல்லாம் ப்ராடா தான் சார் இருக்கிறோம், நாங்கெல்லாம் எதையுமே எதிர் ரெடியா ஒரு டெம்ப்ளேட் பதில் வரும்.
ம். ம்.
என்னன்னா நாங்கெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்கல, நீங்க சொன்ன காம்பினேஷன் எங்க பையன் ஜாதகத்துல இருக்கு, அவங்க தான் எங்களை ரிஜெக்ட் பண்றாங்க.
ம். ம். ம், ம், ம்.
நல்லா கவனிங்க, அவங்க தான் எங்களை ரிஜெக்ட் பண்றாங்க, நாங்க அவங்கள ரிஜெக்ட் பண்ணல, நாங்கெல்லாம் வந்து தாராளமா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க.
அவங்க தான் எங்கள ரிஜெக்ட் பண்றாங்க. ம்.
இதுல வந்து ஒரு நடைமுறை சிக்கல் ஒண்ணு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் வயசு பையனுக்கு ஒரு முப்பது வயசு கடந்திருக்கும், முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு இருக்கும், செவ்வாய் கர்மா ஜாதகத்துல இருக்கும்.
ம். ம். ம்.
இவர் என்ன பண்ண பண்ணுவோம் பாத்தீங்கன்னா, சாதாரண ஒரு நிறுவனத்துல வெறும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு கீழே வேலை பார்த்துட்டு இருப்பாரு. ஆனா அவருக்கே வயசு முப்பத்தி நாலு இருக்கும்.
ம். ம், ம்.
முப்பத்தி மூணு கடந்து இருப்பாரு. நீங்களே சொல்லுங்க, ஒரு பெண்ணுக்கு ஒரு பத்து வரன் வருதுங்க, அதுல பத்தோட பதினொன்னா இவரோட வரன் இருக்குது.
ம். ம்.
மிச்சம் ஏழு எட்டு வரணும் எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம் மேல இருக்கு.
ம், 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 ம்.
அப்போ அந்த வரனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா, இவர் வரனை பார்ப்பாங்களா? இவர் நல்லவரா கெட்டவரான்னு பழகும் போது தான் தெரியும், ப்ரொஃபைல பார்க்கும்போது தெரியாது.
தெரியும். ஆமா. தெரியாது.
அப்ப ப்ரொஃபைலுக்குன்னு ஒரு அறிமுகம் வேணும்ல.
ம், ம், ம்.
இந்த ஒன்னு ஏழு பதினொ இந்த ஒன்னு ஏழு கூட நான் சொன்ன இந்த செவ்வாய் கர்மா காம்பினேஷன் இருக்கு பாருங்க, மூணு காம்பினேஷன்.
ம். ம், ம், ம்.
இந்த மூணு காம்பினேஷன் இல்லாதவங்க தனக்கு சம்பளம் குறைவா இருக்கு, தனக்கு இன்கிரிமெண்ட் இல்ல, இதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல.
ஆனா இந்த ஒன்னு ஏழு கூட செவ்வாய் கர்மானுடைய தொடர்பு இருக்கிறவங்க தன்னுடைய ப்ரொஃபைலை ஒழுங்கா அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும்.
ம். ம்.
அதாவது இவங்க திருமணத்துக்கான தகுதின்னு இருக்குல்ல, திருமண சந்தை ஆகி போச்சு இப்போ, அது மார்க்கெட் ஆகி போச்சு.
அத
அந்த திருமண சந்தையில இவங்களுக்கான தகுதியை ஃபர்ஸ்ட் இவங்க அதிகப்படுத்திக்கணும்.
அதிகப்படுத்திக்கணும். ஓகே.
மினிமம் தகுதி இவங்க அதிகப்படுத்திக்கணும்.
ம், ம்.
என்னது இந்த சொந்த வீடு, இப்ப என்னென்னலாம் இருக்கணும்னு சொல்ற சம்பிரதாயத்துக்கு இருக்கணும்னு சொல்றாங்களோ அதெல்லாம் மினிமம் இருக்கணும் இவங்களுக்கு.
இருக்குன்னு சொல்றோம். ஆமா.
ஆனா அதே சமயத்துல இவங்க ரெஸ்ட்ரிக்ஷனை உடைக்கணும், இவங்க எதிர்பார்ப்பை உடைக்கணும், இவங்க தன்னோட தகுதியை அதிகப்படுத்தணும், எதிர்பார்ப்பையும் உடைக்கணும், எதிர்பார்ப்பையும் உடைக்கணும், குறைச்சி கூடாது, டோட்டலா உடைக்கணும்.
ம். ஓகே. ம், ம், ம். அதிகப்படுத்திக்கணும். இவங்களோட எதிர்பார்ப்பையும் குறைச்சுக்கணும். குறைக்கணும். ம். ஓ மறந்துரு.
பொண்ணா இருந்தா போதும், பொண்ணா இருந்தா பொண்ணா இருந்தா பையனா இருந்தா போதும்.
ம், ம்.
ஏன்னா இப்போ ரீசெண்டா ஒரு என்கொயரி ஒன்று வந்துச்சு, ஒன்னு ஏழு பதினொன்னு செவ்வாய் கர்மா காம்பினேஷன் வலுவா இருக்குது பொண்ணுக்கு.
ம். ம், ம், ம்.
பொண்ணுக்கு முப்பத்தி ஒன்னு முடிஞ்சு முப்பத்தி ரெண்டு போயிட்டு இருக்கு.
ம்.
வர வரன்னா பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு வந்து வராங்களாம், தயங்கிட்டு அதுக்கப்புறம் போயிடுறாங்களாம், சேலரி கேட்டு போயிடுறாங்களாம், கல்யாணம் பண்றதுக்கு போயிடுறாங்களாம்.
ம். ம். போயிர்றாங்க.
எவ்வளவு சேலரின்னு நினைக்கிறீங்க? ரெண்டு லட்ச ரூபா சேலரி பொண்ணுக்கு.
ம்.
முப்பத்தி மூணுக்குள்ளதான் இருக்கு, முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி மூணுக்குள்ள இருக்கு. அவங்க ஹெச்ஆர் ஹெச்ஆர்ல ப்ராஜெக்ட் மேனேஜர் ப்ராஜெக்ட் மேனேஜர்ன்றா இருக்கிறாங்க.
ம். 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 ம், ம்.
ஓகேங்களா? இவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா சேலரி இருக்குது.
ம்.
இவங்க தனக்கு கீழே சேலரி இருந்தாலும் பரவாயில்லன்னு மாப்பிள்ளை பாக்குறாங்க.
ம்.
வரவங்க பயந்து ஒதுங்கி போறாங்களாம், நாளை பின்ன ஈகோ கிளாஷ் வந்துடக்கூடாதுன்ட்டு.
ம்.
ஏன்னா அவங்க ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள சம்பாதிக்கிறாங்க.
ஓகே.
இவங்க என்ன சொல்றாங்க, நான் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற மாப்பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல தான் சார் நான் கன்சிடர் பண்றேன், என் ப்ரொஃபைல் எதுக்கு மாட்டேன்றாங்க சார்ன்றாங்க.
ம், ம். இப்ப நீங்க சொன்ன அந்த எதிர்பார்ப்பு அவங்க உடைச்சுட்டாங்க, இல்ல குறைச்சுட்டாங்கனாலுமே அதுவுமே ஒரு இதா பண்றாங்க.
ஆமா, இவங்களோட ப்ரொஃபைல் இருக்குது பாருங்க, ஓவர் இவங்க ஓவர் குவாலிஃபைடா இருக்கிறாங்க.
அது
நீங்க நல்லா பாருங்க, செவ்வாய் கர்மா இருக்கு, இவங்க ஓவர் குவாலிஃபைடா இருக்கிறாங்கன்ற காரணத்தை வச்சு ரிஜெக்ட் பண்றாங்க பாருங்க.
ம்.
இப்ப அவங்க திமிரோட இருந்தா தானே உங்களுக்கு பிரச்சனை.
ஆமா.
அவங்க திமிரோட இல்ல, அவங்க ரொம்ப தன்மையா ரொம்ப மரியாதையா ஈகோ இல்லாம தான் பேசுறாங்க.
இல்ல. கம்மியா இருந்தாலும் ஓகே.
கம்மியா இருந்தாலும் பரவாயில்லப்பா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் தான் சொல்றாங்க.
ம், ம், ம்.
அப்ப அப்ப என்ன மைண்ட் செட்ல இருக்காங்க, நீ வேலைக்கு போறோம்னா கூட பரவாயில்ல, எனக்கு ரெண்டு லட்சம் சேலரி வருது நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மைண்ட் செட்ல இருக்காங்க.
பரவால்ல.
ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்ன, பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தா தாராளமா நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்.
என்ன கஷ்டம்? பண்ணிக்கலாம்.
அப்போ என்ன உங்களுக்குள்ள இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்,
ம், ம், ம். நாளைக்கு போனா நம்மள எதுவும் மட்டம் தட்டுவாங்க.
ஆஹ் உங்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை வச்சுக்கிட்டு அவங்க நாளைக்கு நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்கன்னா, நீங்க ஒழுங்கா மதிச்சா அவங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்க போறாங்க.
ம், ம். ம், ம்.
நீங்க சம சக மனுஷியா நீங்க அவங்களுக்கு மதிச்சா அவங்க இப்ப இது பண்ண ரெஸ்பாண்ட் பண்ண போறாங்க.
ம், ம்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சரிப்பா, ஒருவேளை நீங்க வந்து நாளைக்கு தொழில வளர்ந்து வரீங்க, ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேல உங்களுக்கு சேலரி ஏறுது, ஃபேமிலியை உங்களாலேயே ரன் பண்ண முடியும், குழந்தைய பாத்துக்கணும், நீங்க ரிலீவ் ஆயிக்க மாட்டா ரிலீவ் ஆயிக்க போறாங்க, அவங்க என்ன தலையெழுத்தா தொடர்ந்து போயிட்டே இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ம், ம். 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 முடிஞ்சு போச்சு.
கரெக்டு தானே?
ஆமா.
அப்ப அப்ப பாருங்க, ஓவர் குவாலிஃபைடா இருக்கிறது ஒரு காரணமா வச்சு ரிஜெக்ட் பண்றாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு பலம் அந்த செவ்வாயினுடைய கர்மா.
இருக்கிறது.
அப்போ நம்ம அப்போ இந்த லட்சணத்துல அப்ப நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தா
ம். சுத்தம்.
நமக்கே ஆப்ஷன்ஸ் இல்லாத போது நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தா எங்க போய் முடியும்? நான் சொன்ன இந்த மூணு காம்பினேஷன் இருக்கிறவங்க எந்த வித எதிர்பார்ப்பும் வச்சுக்க கூடாது.
ம். கூடாது.
பையன் கிடைச்சா போதும், பொண்ணு கிடைச்சா போதும்னு கல்யாணம் பண்ணணும்.
ம். போதும்.
அதுல நிறைய பேர் சார் என்னன்னா கொஞ்சம் இப்போ பசங்க சைட்லயும் கொஞ்சமா நியாயமா பேசணும்.
ம். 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 ம்.
என்கொயரிஸ் என்கிட்ட வருது, இருபத்தி ஒன்பது வயசு ஆயிடுச்சு, முப்பது வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் நடக்கலன்னு சொல்லிட்டு நான் கேட்கறேன் அவங்ககிட்ட, கல்யாணம் ஓகேம்மா, கல்யாணம் நான் நம்ம வந்து சொல்லுவோம்ல, என்னென்ன தொழிலுக்குள்ள இருந்து பொண்ணு தேடினா கிடைக்கும், என்னென்ன மாதிரி வரன் தேடினா கிடைக்கும், அந்த தகவல் நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ம். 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 ம்.
ஆனா அதுக்குள்ள இருந்து பொண்ணு தேடிக்கிறது உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோமா?
ம். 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 ம்.
சொல்லும் பொழுது அவங்க கொடுக்கக்கூடிய ரிப்ளை என்னன்னா, இல்லப்பா கல்யாணம் எப்ப நடக்கும்னு எங்களுக்கு தெரியணும். அவங்க ப்ரெடிக்ஷன் எதிர்பார்த்து வராங்க.
ம். ம். ம்.
ஓகேங்களா? நீங்க சொல்ற ப்ரொஃபஷன்ல இருந்து வரன் ஏற்கனவே வந்திருக்கு, ஆனா அவங்க எங்களை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
ம். ம்.
அதுக்கு என்ன கடைசியில ரீசன் என்னன்னு நோண்டி பாத்தீங்கன்னா, பையன் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம்.
எத்தனை வயசுல இருந்து ப்ரிப்பேர் பண்றாரு? இருபது இருபத்தோரு வயசுல இருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ முப்பத்தொரு வயசு ஆயிடுச்சு.
ம். ஆ.
ஒரு மனுஷன் பத்து வருஷமா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து எழுதிட்டு இருப்பாங்க.
பத்து வருஷமா கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ.
இப்போ அந்த மாதிரி பத்து வருஷமா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
நான் வந்து சொல்றேன், அம்மா பத்து வருஷமா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எழுதுறாங்கன்னு சொல்றீங்க, ஒரு தடவை கூட நீங்க வந்து ஒரு ஏதோ ரெண்டு வருஷம் வேஸ்ட் பண்ணலாம், மூணு வருஷம் வேஸ்ட் பண்ணலாம், சரி வேணா போனா போச்சு நாலு வருஷம் நீங்க வேஸ்ட் பண்ணலாம், அதுக்கப்புறமாச்சும் படிச்ச படிப்புக்கான வேலைக்கு போக சொல்லாமே நீங்க பத்து வருஷமா இது பண்றீங்கன்னா, இல்ல சார் எங்களுக்கு அதுல எந்த இதுவும் இல்லை, கண்டிப்பா கிடைக்கும்.
ம். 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 ம்.
இது முப்பத்தோரு வயசுல ஓகேங்களா, கான்பிடண்டா சொல்றாங்க.
ம்.
இது ஒண்ணு. இது இல்லாம சில கேசஸ்லாம் பாத்தீங்கன்னா இதே மாதிரி செவ்வாய் கர்மா காம்பினேஷன் இருக்கும்.
ம். ம்.
வெளிநாட்டுக்கு ஃபார் அ டைம் பீயிங் போயிருப்பாரு, துபாய் மாதிரியான கண்ட்ரிஸ், சவுதி, அப்புறம் ஓமன், அந்த மாதிரியான அரபிக் கண்ட்ரிஸ்க்கு போயிருப்பாரு, சிங்கப்பூர் மாதிரியான கண்ட்ரிஸ்க்கெல்லாம் போயிருப்பாங்க.
ம். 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 ஓகே. ம். ம்.
போயிட்டு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
கான்ட்ராக்ட் முடிஞ்சு போயிருக்கும், அனுப்பிச்சிருப்பாங்க.
ம். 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 ம்.
இங்க வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இன்னும் சொந்த பிசினஸோ வேற எதுவுமே ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம்.
இப்பதான் ஃபார் அ டைம் பீயிங் சும்மா தான் இருந்திருப்பாங்க. வரன் தேடிட்டு இருப்பாங்க, வரன் முடியலன்னு உட்காந்துருப்பாங்க.
ம். ம்.
ஓகேங்களா? நம்ம சொல்லுவோம், கெரியர் இல்லை, அப்ப நீங்க வந்து இப்ப நீங்க வரன் தேடி என்ன பிரயோஜனம், கொடுக்க மாட்டாங்களே.
ம். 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 ம்.
இல்ல சார் ஜாதகத்துல முடியுமா முடியாதான்னு போட்டிருக்கேன். நான் என்ன சொல்றேன், ஜாதகம் அனுமதிக்குது அனுமதிக்கல, பொழப்பு இல்லாதவங்களுக்கு யார் பொண்ணு கொடுப்பாங்க?
ம். ம். யாரும் தர மாட்டாங்க.
அது நான் இன்னொரு கேள்வி திருப்பி கேட்பேன்.
ம். ம்.
இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வரன் வருது, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கு, நீங்க கொடுப்பீங்களா?
ம். பொண்ணு இருக்கு.
அது எப்படி சார் கொடுப்போம்?
ம்.
அப்போ மட்டும் பாருங்க, அது எப்பவுமே இந்த கர்மா விஷயத்துல நான் எல்லாருக்கும் சொல்றது ஒண்ணுதான், நமக்கு நல்லது நடக்கணும்னு எதிர்பார்க்கிற உரிமை இருக்குல்ல, எல்லாரும் ஆசைப்படலாம், நமக்கு நல்லது நடக்கணும், நமக்கு நல்லது மட்டுமே நடக்கணும், எல்லாருக்கும் அடிப்படையா உரிமை இருக்கு, வாழ்ற உரிமை எல்லாருக்கும் ஒரு உரிமை இருக்கு, ஆசைப்படுற உரிமை எல்லாருக்கும் இருக்கு.
ம். ம். ஆமா. ம். ம். ம்.
அப்ப அதே மாதிரி நம்ம நம்ம கிட்ட இருந்து மத்தவங்களுக்கு போற விஷயமும் நல்ல விஷயமா இருக்கணும்ல.
இருக்கணும். ஆமா.
நீங்க ஒரு நாலு விஷயம் நல்லது கொடுத்தாதான் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாவது திரும்ப ஒரு நல்லது திரும்ப வரும்.
வரும்.
உங்க இடத்துல இருந்து ஒரு ரெண்டு படி நாலு மூணு படி இறங்கி வந்தீங்கன்னா தான் அவங்க ஒரு ஒரு படியாவது இறங்கி வருவாங்க.
ம்.
நான் அதே இடத்துல உச்சாணி கும்பலி உட்காந்துக்கிட்டு இருப்பேன், என்னோட நிலையை பத்தி நான் யோசிக்கவே மாட்டேன், என் தகுதியை பத்தி நான் யோசிக்கவே மாட்டேன், எனக்கு மட்டும் நீங்க எல்லாம் வந்து காலைல வந்து விழுந்து பணிவிட பண்ணுங்க அப்படின்னா இது ரொம்ப வந்து ஒரு மாதிரியான ஒரு மனநிலை.
ம். ம். கரெக்ட்டா ம்.
இது வந்து சுயநலம், அகம்பாவம், அந்த அந்த வார்த்தையெல்லாம் இதுக்கு நீங்க அடக்கவே முடியாது.
ஆமா. ம்.
அந்த நிலையில தான் இன்னமும் இருக்கிறாங்க.
ம்.
பிள்ளையை பெற்றவர்களும் அந்த நிலையில தான் இருக்கிறாங்க, பெண்ணை பெற்றவர்களும் அந்த நிலையில தான் இருக்கிறாங்க.
அப்படித்தான் இருக்காங்க.
என்னன்னா பொருத்தம் கேட்கறது எப்படி கேட்கறாங்க பாருங்க, ஆஹ் அவங்க ஜாதகத்தை வச்சு இவங்களுக்கு எப்படி இருக்கும்,
ம். ம். ம், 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 ம்.
வர பொண்ணு ஜாதகத்தை வச்சு என் பையனுக்கு எப்படி இருக்கும், வர பையன் ஜாதகத்தை வச்சு என் பொண்ணுக்கு எப்படி இருக்கும்.
இத வச்சு இவங்களுக்கு எப்படி இருக்கும்? ம். சொல்லுங்க.
அப்ப உங்க பொண்ணுக்கு எதுக்கு ஜாதகம், உங்க பையனுக்கு எதுக்கு ஜாதகம்?
ம், ம்.
அவங்க ஒரு ராசி நட்சத்திரம் ஒரு திதி யோக கரணத்துல பிறந்திருக்காங்கல்ல, அதான் எல்லா ப்ரோக்ராமையும் உட்காந்து வாயை பொளந்து பாக்குறீங்கல்ல, இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் கோடீஸ்வரர்கள் யோக ஜாதகர்கள் உட்கார்ந்து பாக்குறீங்களா, அப்போ அவங்களுக்கு எதுக்கு ஜாதகம்?
ம், ம். ஆமா. ஜாதகம். இவ
அதை கிழிச்சு போட்டுடலாமே. அப்போ வரவங்களை வச்சுதான் யோகம்னா நமக்கு எதுக்கு ஜாதகம்?
இவங்கள லைஃப்ல லிவ் பண்றதுக்கு தான் அந்த ஜாதகம் தேவைப்படுதுங்கிற மாரி இருக்கு.
ஆஹ் அப்போ அப்ப அது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கான்பிடன்ஸே கிடையாது.
உங்க கேட்கறது. ம், ம், ம்.
அப்ப அப்ப அது தன்னால வந்து முன்னேற்றம் கிடையாது, ஒரு சுய முன்னேற்றம் கிடையாது.
கிடையாது.
அப்போ என்ன என்னன்னா நியாயம் வேணும்.
கண்டிப்பா.
அந்த நியாயம் வந்து சம நியாயமாக இருக்கணும், ரெண்டு பக்கமும் இருக்கணும்.
ம். ம். இருக்கணும்.
ஒரு விஷயத்த வந்து எதிராளி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க, ஆனா எதிராளி இடத்துல நீங்க இருந்தா என்ன பண்ணுவீங்க?
ம். ம்.
அதை யோசிக்கணும்ல, அதை யோசிக்கணும்.
ஆமா.
பிழைப்போ தொழிலோ ஏதோ ஒண்ணு ஸ்டாண்டர்டா இருக்கணும் இருக்கணும்.
ம். இருக்கணும், இருக்கணும்.
இந்த நான் சொன்ன இந்த செவ்வாய் கர்மா காம்பினேஷன் இல்லாதவங்களுக்கு பிழைப்பு இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு திருமணம் நடந்துரும், லவ் பண்ணி கூட ஏதாச்சும் ஒண்ணு ஒண்ணு நடந்துரும், முடிஞ்சிடும்.
ம். ம். நடந்துரும்.
ஏன்னா இந்த செவ்வாய் கர்மா இருக்கிறவங்களுக்கு பிழைப்பு இருக்கிறவங்களுக்கும் பதவி இருக்கிறவங்களுக்குமே நல்ல நிறைய பேருக்கு திருமணம் நடக்கிறது இல்லை.
திருமணம் நடக்கறதில்ல.
ஓகேங்களா? கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்க பல பேருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல சார்.
ம், ம், ம்.
கவர்மெண்ட் ஜாப்ல கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்க உயர் பதவியில இருக்கிறவங்க பல பேருக்கு திருமணம் ஆகல.
கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்களுக்கே. இருக்கிறவங்களுக்கே ஆகல.
ஓகேங்களா? கவர்மெண்ட் ஜாப்ல ரொம்ப உயர் பதவியில இருப்பாங்க, அவங்க பசங்களுக்கே கல்யாணம் ஆகல இன்னும்.
ம், ம். ம்.
ஓகேங்களா? அவங்களும் பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு அவங்க இன்ஃபுளுன்ஸ் மூலியமா ஏதாச்சும் ஒரு அரசாங்க உத்தியோகத்துல நுழைச்சு விட்டுருப்பாங்க நுழைச்சு விட்டுருப்பாங்க.
எ பண்ணியிருக்கலாம். ம், ம்.
ரெண்டு பேருக்கு அரசாங்க உத்தியோகம் இருக்குல்ல, கல்யாணம் நடக்கணும்னா எப்படி நடந்திருக்கணும் அந்த திருமணம்?
ம், ம். ஆமா.
ஏன் கல்யாணம் நடக்கல? ஒண்ணு என்ன வேணா இவங்க தகுதிக்கு தகுதிக்கு மீறி இவங்க ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க, எதிர்பார்ப்பு வச்சுட்டு இருப்பாங்க இவங்க தகுதிக்கு மீறி.
ம், ம், ம்.
ஓகேனா? ஓவர் எதிர்பார்ப்பு, வர வரனால வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு, இல்லைன்னா இவங்க தகுதியை அப்டேட் பண்ணி இருந்திருக்க மாட்டாங்க.
ஓவர் எதிர்பார்ப்பு இருக்கும். ஓகே.
ஓகேங்களா? அரசு உத்தியோகமா இருந்தாலும் சம்பளம் கம்மி அப்படின்னா அது கம்மி சம்பளம் தான்.
ம்.
என்னதான் அரசு உத்தியோகமா இருந்தாலும் அது ஒரு பெரிய ப்ரொஃபைலா யாரும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க.
ம், ம். இவன் இருந்தாலும் கம்மி தான்.
அப்ப தொழில் ரீதியாக நிபுணத்துவை நிபுணத்துவத்தை வளர்ப்பதற்குன்னு நம்ம ஒரு முயற்சி பண்ணணும்ல, அந்த எந்த ஸ்டெப்பையும் எடுத்துக்க மாட்டாங்க.
ம். ஆமா.
வரன் மட்டும் கரெக்டா முடிஞ்சிடணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ம். ம்.
ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் வந்து ஒரு தடையாக இருக்குது யாருன்னா இந்த செவ்வாய் கர்மாவை கொண்டவர்களுக்கு.
கொண்டவர்களுக்கு.
சோ இந்த செவ்வாய் கர்மாவை கொண்டவர்கள் இந்த விஷயத்தெல்லாம் பரிசீலனை பண்ணணும், தன்னுடைய தகுதியை அதிகப்படுத்திக்கணும், எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும்.
ம், ம், ம். குறைச்சுக்கணும். நீங்க சொன்ன அந்த மூணு விஷயம் வந்து மூணுமே ஒருத்தருக்கு இருக்குமா?
மூணுமே ஒருத்தருக்கு இருக்கிறதெல்லாம் இருந்திருக்கு, அந்த மாதிரி ஜாதக அமைப்பெல்லாம் இருக்கு.
ஆ. அவங்க என்ன பண்ணுவாங்க?
அவங்கெல்லாம் வந்து இல்ல இவங்க வந்து என்ன சொல்றதுன்னா, ஒரு பிஹெச்டி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
அ.
ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு எதுக்காக நான் வந்து குறையா சொல்லல, இவங்க பிஹெச்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதாவது டபுள் பிஹெச்டி டபுள் டாக்டரேட் வாங்கியிருக்காங்க.
ஓகே, ஓகே. ம், ம். யா. ஓகே. ம், ம். ம்.
ஸ்கூலே படிக்கலைனாலும் ஒரு பொண்ணையும் பையனையும் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஓ!
சொல்றேன், கம்பேரிசன் சொல்றேன்.
புரியுது, புரியுது. ம், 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 ம்.
நீங்க மலை இருக்கிறீங்க, மடுவா இல்லைன்னாலும் நீங்க திருமணம் பண்ணிக்கணும்னு அர்த்தம்.
ஆமா. இருந்தாலும் பண்ணி தான் ஆகணும்.
உங்களுக்கு செட் ஆகுதா, உங்க ஜாதக காம்பினேஷனோட செட் ஆகுதா, உங்க மைண்ட் செட்டுக்கு செட் ஆயிடுச்சா, மன பொருத்தம் இருக்கா, முடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும்.
ம். முடிச்சுட்டு போயிட்டே இருங்க.
ஆமா சொல்றாங்களே, முப்பது வயசுக்கு மேல முப்பது வயசுக்கு மேல பொருத்தத்தையே பார்க்காதீங்கன்றாங்க.
ம், ம். ஆமா.
அப்புறம் நீங்க வந்து தேவையில்லாத, அப்போ முப்பது வயசுக்கு மேல விவரமா இருக்கிறீங்க, எதுல பொருத்தம் பார்க்காதீங்கன்னு சொல்றதுல மட்டும் விவரமா இருக்கிறீங்க, எதிர்பார்ப்பை தியாகம் பண்றதுல நீங்க விவரமா இல்லைல்ல.
ஒரு ஒரு அது ரொம்ப முக்கியம். எதிர்பார்ப்பையும்.
அது அது முக்கியம் இல்லையா? முப்ப அப்போ கோட் வேர்டு எழுதிக்குங்க, முப்பது வயசுக்கு மேல எதிர்பார்ப்பே வச்சுக்காதீங்க.
ம். எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க.
ஆஹ் பொண்ணு கிடைச்சா போதும், பையன் கிடைச்சா போதும், கல்யாணம் பண்ணிக்கோங்க, நல்லவங்களா இருந்தா போதும்.
வச்சா போதும்.
அதை யாரும் கேட்கறது இல்லைங்களாங்க.
ம், ம். கரெக்ட்டு.
ஆஹ் டீ டோட்டலரா இருக்கணும், ஸ்மோக் பண்ணாதவரா இருக்கணும்.
ம்.
இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் ஸ்மோக் பண்ணவங்கள நாங்க பண்றவங்கள நாங்க கல்யாணம் பண்ண மாட்டோம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம். ம், ம், ம்.
ஆல்கஹால் கன்சியூம் பண்ற ஹஸ்பண்டை நம்ம கல்யாணம் பண்ண கூடாதுன்னு முடிவு பண்றாங்க. பெண்கள்லாம் சேர்ந்து ஒரு அவேர்னஸா ஒரு ஒரு ப்ரோக்ராம் நடத்துறாங்கன்னு வச்சுங்க.
ம், ம், ம். ம்.
ஊர்ல ஒரு ஆம்பளை கல்யாணம் ஆகுமா?
ம்.
ஆகாது. அதுக்கு பயந்துகிட்டே ஸ்மோக்கை நிறுத்துவாங்கல்ல.
கண்டிப்பா.
அப்ப அந்த வேலையை செய்யுங்க.
சார் இன்னைக்கு பொண்ணுங்களே ஸ்மோக் பண்றாங்க, ட்ரிங்க் பண்றாங்களே சார்.
இல்ல நான் என்ன சொல்றேன், ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்ப நல்ல எதிர்பார்ப்பா வைங்களேன், ஒரு நல்ல விஷயத்துக்காக வைராகியமா இருங்களேன்.
ஆ. கண்டிப்பா. ம், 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 ம்.
டீ டோட்டலரா தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், ஸ்மோக் பண்றவனா நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்.
ம், ம்.
சோசியல் ட்ரிங்கரா இருந்தாலும் உடம்புக்குள்ள ஆல்கஹால் கண்டென்ட் இருந்துச்சுன்னா மெடிக்கல் ரிப்போர்ட் நான் கேட்பேன்.
கேட்பேன். ம், ம்.
லங்ஸ்ல ஸ்மோக்னுடைய இது கலவை இருக்கக்கூடாது, லிவர்ல ஆல்கஹாலுடைய இது இருக்கக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இது வரைக்கும் பிடிச்சவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
ம். ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? டாக்ஸினை கிளீன் பண்ணணும்.
ம், ம், ம்.
அதுக்கு போய் அதை அதை கிளீன் பண்றதுக்கான ப்ரொசீஜர்லாம் இருக்குது, ஆயுர்வேதிக்லயும் இருக்குது, அலோபதிக்லயும் இருக்குது. இவங்க போய் ஃபுல்லாத்தையும் கிளீன் பண்ணணும், பண்ணுவாங்கல்ல. ஸ்மோக் பண்றவங்க, ஆல்கஹால் கன்சியூம் பண்றவங்க எல்லாமே ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் போனதுக்கு அப்புறமா, டி அடிக்ஷன் சென்டருக்கு போனதுக்கு அப்புறமா தான் நாங்கள் கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி லேடிஸ் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ இங்க யாருக்குமே முக்கால்வாசி பேர் கல்யாணமே ஆகாது. செவ்வாய்க்கிழமை இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, ஓகேங்களா?
எனக்கு தெரிஞ்சு மொத்தத்துக்கும் ஆகாதுன்னு நெனைக்கிறேன். முக்கா
இல்ல அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் பேருக்கு இல்ல பண்ணாதவங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, இல்லாமலாம் இல்ல.
ஓகே. இருக்காங்க, இருக்காங்க.
ஆனா கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சதவீதம் பேருக்கு திருமணமே ஆகாது.
ம், ம்.
அப்ப அதுக்காகவாச்சும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வேலையை பார்ப்பாங்க, டெம்பரரியாவது பார்ப்பாங்க, கல்யாணம் ஆகிற வரைக்குமாச்சும் அதை பண்ணணும்னு பார்ப்பாங்க.
ம், ம்.
அப்போ அந்த ஃபார் டைம் பீயிங் அவங்க அதுக்கு நிறுத்தணும்னு நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அதை நிறுத்தி பழகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த அடிக்ஷன் இருந்து அவங்களால வெளியே வந்துட முடியும்.
ம். ம், ம், ம்.
அதுக்கெல்லாம் பாருங்க, அதுக்கெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன் வைங்க. அதை விட்டுட்டு ஒரு லட்ச ரூபாய் சேலரிக்கு மேல இருந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், ரெண்டு வீடு இருந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையை கெடுக்கிறதோட மட்டும் இல்லாம வரக்கூடிய வரனையும் நம்ம புண்படுத்துறோம்னு அர்த்தம்.
ஒரு சம்பளம். வீடு இருக்கணும், கார் இருக்கணும். ம், ம். ம், ம். அப்புறம் லாஸ்ட் மினிட்ல வே வேற ஆப்ஷனே இல்லாம ஒரு பக்கம் மேரேஜ் பண்ண வேண்டியதாயிடுது.
ஆமா ஆமா.
ம். Okay sir.